பாருங்க ஆண்டவரே, ஆண்டவர் கர்த்தர் சொன்னார் பாருங்க, இருதயத்திலிருந்து புறப்படுகிறது மனுஷனை என்ன செய்யுமா? தீட்டுப்படுத்துமா. ஆமா, இருதயத்திலிருந்து புறப்படக்கூடிய அந்த அப்ப பாருங்க, உங்க இருதயத்துல இருக்கிற அந்த கசப்பு வெறுப்புகள் எல்லாம் அநேகர் நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே நான் மன்னிக்கிறேன், என் சகோதரியை மன்னிக்கிறேன், என் சகோதரனை மன்னிக்கிறேன், என்னுடைய மாமியாரை மன்னிக்கிறேன் சொல்லி பாருங்க. இயேசுவின் அதனால வரக்கூடிய வியாதிகள் இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம மன்னிக்க முடியாம இருக்கிற பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நாம மற்றவர்களை மன்னிக்கிற பொழுது கர்த்தர் நம்மளை மன்னிக்கிறாராம். ஹல்லேலூயா. நான் உங்களை மன்னித்தது போல நீங்கள் மற்றவர்களை மன்னியுங்கள். இதனால வரக்கூடிய வியாதியின் அழுத்தங்கள் இருக்கிறது. ஆமா, யார் மேலாவது கசப்பு வெறுப்பு இருக்கும்னா அந்த நேரத்துல விடுங்க. ஆவியானவர் எனக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. யார் மேலாவது உங்களுக்கு கசப்பு இருக்குன்னு சொன்னா அதை விட்டுருங்க. உங்க வியாதி, அதனாலதான் உங்க சரீரத்துல பிளட் ப்ரெஷர், டயபெட்டிஸ், ஆமா, அநேகருடைய சரீரத்துல காரணம் உங்களுக்குள்ள இருக்கிற கசப்பு, மற்றவங்க மேல நீங்க வைத்திருக்கிற கசப்பு, அந்த வெறுப்பு, அதை சொல்லுங்க, நான் விடுகிறேன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கர்த்தர் சொன்னார், நான் உன்னை மன்னித்தது போல நீ உன் சகோதரனை மன்னி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவன் மனஸ்தாபப்பட்டு உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கிறப்ப நம்ம மன்னிக்கணுமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதம் அதைத்தான் சொல்லுங்க. 7 முறை அல்ல, 7 7 முறை அல்ல, 70 முறை வந்தாலும் சரி, நீ அவனை மன்னித்து விடுன்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஓ ரீபா கரதலபா. கசப்புனால வரக்கூடிய வியாதிகள் நிறைய உண்டு. நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை. ஏன் என் சரீரத்தில் இந்த வியாதிகள், ஏன் இந்த பலவீனங்கள்னு சொல்லிட்டு நான் நல்லா தானே ஜெபிக்கிறேன், நல்லா தானே ஆண்டவர்கிட்ட போகிறேன், நல்லா தானே நான் உபவாசம் இருக்கிறேன், எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் வியாதி பலவீனத்துல இருந்துகிட்டே இருப்பாங்க. காரணம், நீ யாரையாச்சும் மன்னிக்க முடியாம இருப்பீங்க. Thank you Holy Spirit. யாருக்கும் ஆண்டவர் பேசி கொண்டே இருக்கிறார். ஒருவேளை உங்க மருமகளை நீங்க மன்னிக்க முடியாம இருப்பீங்க. யோசிச்சு பாருங்க. Thank you Holy Spirit. குடும்பத்துல குழப்பத்துக்கும் பிரச்சனை காரணமாக நீங்க இருப்பீங்க. சண்டை ஈஸியா மூட்டி விட்டுருவீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் குறை சொல்லக்கூடிய காரியங்கள், அநேக விஷயங்கள் நீங்க விடுறேன்னு சொல்லுங்க. ஆண்டவருக்கு ஏற்ற பிள்ளையாக நான் மாறுவேன்னு சொல்லுங்க. அவருடைய கற்பனை நான் கை கொள்ளுவேன்னு சொல்லுங்க. ஆண்டவரே என்னை மன்னியும்னு சொல்லுங்க. இந்த நேரத்துல மன்னியும் சொல்லுங்க. இயேசுவே என்னை மன்னியும் அப்பா, இந்த வியாதி என்னை விட்டு விலகட்டும் அப்பா, என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை மன்னியும் சொல்லி பாருங்க. என்னை மன்னியும், அப்பொழுது நான் மன்னிக்கப்படுவேன். இயேசு உம்முடைய ரத்தம் என்னை கழுவட்டும், என்னை மன்னியும் அப்பா. இந்த வியாதியின் கூரிலிருந்து என்னை விடுதலை ஆக்கும் சுவாமி. இந்த வியாதி என்னால தாங்க முடியலப்பா. ஏசப்பா, என் மேல குற்றங்கள், குறைவுகள், பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல் ஏது காணப்பட்டாலும் என்னை விடுதலையாக்கும். அதிலிருந்து என்னை மன்னித்து என்னை ஏற்றுக்கொள்ளும் சுவாமி. உம்முடைய ரத்தம் என்னை கழுவட்டும் சொல்லி பாருங்க. ரீபா காரதலபா ரிபோ சிவலி பரபிரியாத்த நதி. நிச்சயமாய் விடுதலை உண்டு. ஆண்டவர் சொல்றார், நிச்சயமாகவே விடுதலை உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது, உன் நம்பிக்கை வீண் போகாது.